அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்? பொதறிவு வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றா கொஸ்டின் பாருங்கள். மூளையும் இதயமும் இல்லாத உயிரினம் எது? ஆ ஆந்தை, ஆ ஜெல்லி மீன், இ நத்தை, இ தவளை. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஜெல்லி மீன். ரெண்டாவது கொஸ்டின், கூடு கட்டும் ஒரே பாம்பு எது? ஆ கிங் கோப்ரா, ஆ நல்ல பாம்பு, இ சாலை பாம்பு, இ மலைப்பாம்பு. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் அது கிங் கோப்ரா. மூன்றாவது கொஸ்டின், மனிதர்களைப் போல அழும் விலங்கு எது? ஆ கரடி, ஆ பூனை, இ நாய், இ பசு. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் அதான் கரடி. நாலாவது கொஸ்டின், வானத்தை நோக்கி பார்க்க முடியாத விலங்கு எது? ஆ கரடி, ஆ பன்றி, இ புலி, இ சிங்கம். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆ பன்றி. அஞ்சாவது கொஸ்டின், இளஞ்சிவப்பு நிற பால் கொடுக்கும் விலங்கு எது? ஆ நீர் யானை, ஆ குரங்கு, இ திமிங்கலம், இ ஒட்டகம். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆ நீர் யானை. ஆறாவது கொஸ்டின், பொதுவாக வெந்நீர் குடிப்பவர்களுக்கு ஏற்படாத நோய் எது? ஆ இரத்த அழுத்தம், ஆ இதய நோய், இ ஆஸ்துமா, இ உடல் பருமன். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இ தான் உடல் பருமன். ஏழாவது கொஸ்டின், உணவு சாப்பிட்ட உடனே குளித்தால் என்ன நேரிடும்? ஆ அஜீரணம், ஆ மந்தம், இ வயிற்றுப்போக்கு, இ சீதபேதி. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆ அஜீரணம் ஏற்படும். எட்டாவது கொஸ்டின், எந்த நாட்டு மக்கள் அதிகமாக தேநீர் குடிக்கிறார்கள்? ஆ இந்தியா, ஆ சீனா, இ ஜப்பான், இ துருக்கி. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இ தான் துருக்கி மக்கள் தான் அதிகமாக தேநீர் குடிக்கிறார்கள். ஒன்பதாவது கொஸ்டின், பூமியில் முதன் முதலில் விளைந்த பழம் எது? ஆ கொய்யாப்பழம், ஆ மாதுளை, இ தர்பூசணி, இ பேரிச்சம்பழம். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இ தான் பேரிச்சம்பழம். பத்தாவது கொஸ்டின், விண்வெளிக்கு சென்ற முதல் விலங்கு எது? ஆ மீன், ஆ நாய், இ எலி, இ தவளை. சரியான ஆன்சர் ஆ தான் நாய். 11வது கொஸ்டின், உயரத்தை விரைவாக அதிகரிக்க உதவும் தாவரம் எது? ஆ கீரை, ஆ அவரை, இ கேரட், இ கருவேப்பிலை. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆ தான் கீரை. 12வது கொஸ்டின், மிகவும் ஆரோக்கியமான இனிப்பு எது? ஆ தேன், ஆ மிட்டாய், இ பீடா, இ எதுவும் இல்லை. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆ தான் தேன்.
13ஆவது கொஸ்டின், பார்வைக்கு எந்த காய்கறி சிறந்தது? ஆ கேரட், ஆ பீட்ரூட், இ உருளைக்கிழங்கு, இ முள்ளங்கி. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆ கேரட். 14ஆவது கொஸ்டின், வேர்க்கடலை சாப்பிட்டால் எது வேகமாக உயரும்? ஆ முடி, ஆ மூக்கு, இ விரல், இ எடை. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இ தான், எடை வேகமாக உயரும். 15ஆவது கொஸ்டின், பளபளப்பான சருமத்திற்கு எந்த சாறு சிறந்தது? ஆ ஆரஞ்சு, ஆ பப்பாளி, இ திராட்சை, இ கேரட். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆ ஆரஞ்சு சாறு.